தங்கவேலு அம்மா பேட்ல ஒருத்தர் இருக்கிறாரு தங்கராஜ் அவர்கிட்ட நேத்து ஒரு டிவி ஸ்பிட்டி குடுத்துட்டு மூணு பாயிட் உப்பு பாயிட்டு மல்லிகை கடையில இருந்து எடுத்துட்டு போய் குடுத்துட்டு சரி சரி அப்புறம் இதுக்கு முன்னா இதுக்கு மேல திருட வேணாம்னு கூட சொல்லிக்கிறாங்களா இல்ல திருட சொல்லிக்கிறாங்கண்ணா அஞ்சு அஞ்சு வண்டி தினமும் கொண்டு வந்தா ஐநூறு ஐநூறு ரூபா ஒரு வண்டி குடுத்துறங்கிறாங்கண்ணா அப்ப நீ தனமளிக்கு வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுத்துர்றான் உனக்கு உனக்கு ஒரு தனியா ஒரு வண்டி புதுசா வாங்கி குடுத்துறேன் எஸ்ஐ பேர் மேட்டூர்ல ஆமா